ஒரு ஆடு குழியில விழுந்துட்டாவே அதை காப்பாற்ற மனுஷன் போராடுறான். அந்த மனுஷனே குழியில விழுந்துட்டா அந்த மனுஷனை காப்பாற்ற கடவுள் தாங்க வரணும். நான் குழின்னு சொன்னது பாவம் என்ற ஒரு குழி. பாவம் என்ற குழியில விழுந்த மனுஷனை காப்பாற்ற அந்த பரிசுத்தம் நிறைந்த தெய்வத்தை தவிர மனுஷனை வேற யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்க. சட்டத்தை கொடுத்தவர்கிட்டயே சட்டத்தை குறித்து பேசுறான் மனுஷன். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரா? அவர் இருந்தா காண்பீங்க பார்க்கலாம். கடவுள் இருந்தா இதெல்லாம் நடக்குமா? அதை ஏன் அப்படி செஞ்சார், இதை ஏன் இப்படி செஞ்சார் அப்படின்னு நம்ம எவ்வளவோ கேள்விகளை கேட்டாலும் அந்த கேள்விகளை குறிச்செல்லாம் கவலைப்படாம மனுகுலத்துக்கு ஒரு ஆபத்துன்னா அவர் தானே இறங்கி வராரு. மனுஷனை பாவ குழியிலிருந்து, இந்த சாப குழியிலிருந்து மீட்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு தேவதூதனை அனுப்பி மீட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது மனிதனை அனுப்பி மீட்டிருக்கலாம். ஆனா அவர் அப்படியெல்லாம் செய்யாம அவரே இறங்கி வந்து மனுஷனை மீட்டெடுத்தார். அன்பானவர்களே, இந்த பூமிக்கு ஒரு சிறப்பு குணம் இருக்குது. இந்த பூமி எல்லாவற்றிற்கும் ஒரு விலை வச்சிருக்குது. பாவத்திலையும் சாபத்திலையும் இருக்கிற மனிதனை மறுபடியும் மீண்டும் கடவுள்கிட்ட கொடுக்க கடவுள்கிட்டயே ஒரு விலை பேசுச்சு இந்த பூமி. அந்த விலை என்ன தெரியுமா? அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன், அவருடைய உயிர், அவருடைய இரத்தம். மனிதன் மீண்டும் பரிசுத்தமாய் பாவமில்லாத மனிதனாய் அவர் கடவுளிடத்தில் கொடுக்கப்படுவதற்கு இந்த பூமி கேட்ட விலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன், உயிர், இரத்தம். இந்த விலை ரொம்ப விலையேற பெற்றது. ஆனாலும் விலை விலையேற பெற்றதா இருந்தாலும் தன் பிள்ளைகள் மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம், பாசத்தின் நிமித்தம், நேசத்தின் நிமித்தம் அந்த விலையேற பெற்ற விலையும் கொடுத்து இயேசு உன்னையும் என்னையும் மீட்டார். அன்பானவர்களே, எவ்வளவு கேள்வி கேட்கிறோம். எனக்காக ஆண்டவர் என்ன செஞ்சார்? என்னை ஏன் இப்படி கடவுள் நடத்துறார்? எனக்காக ஆண்டவர் செஞ்சது என்ன அப்படின்னு ஒரு நாளைக்கு எத்தனை கேள்விகளை நீ கேட்கிற.
ஒரே ஒரு கேள்வி, நீ ஆண்டவருக்காக என்ன செஞ்சிருக்கிற? தாயின் கருவிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நீ உயிர் பழைத்திருக்கிற. எத்தனையோ ஆபத்துக்கள், விபத்துக்கள் உனக்கு வந்திருந்த போதிலும் இந்த கடவுளுடைய துணை இல்லாம நீ காப்பாற்றப்பட்டிருக்க முடியுமோ? ஆகவே உன்னை நேசிச்ச இந்த தெய்வத்துக்கு, உன்னை இந்த நாள் வரைக்கும் ஜீவனோடு வச்சிருக்கிற இந்த தெய்வத்துக்கு உன் வாழ்நாள் முடியறதுக்கு முன்னாடி நீ ஏதாவது அவருக்குன்னு செய்ய முயற்சி பண்ணு. அவருடைய அன்பை புரிஞ்சுக்கோ, அவருடைய நேசத்தை புரிஞ்சுக்கோ. அவருடைய நேசத்தையும் அன்பும் நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாய் அமையும். God bless.